Taste Daily. Taste the Daily.
வெளியூர் ஆட்கள் 1000 பேர் வந்திருந்தாங்க.
அப்படி வெளியூர்ல இருந்து வரக்கூடாதுன்றது விதி இருக்கா?
வரலாம் வரலாம், அவங்க 17 ஈவினிங் பிறகு வெளியே போகணும். 2000 ரூபா கொடுக்க போகிறாங்க, தினகரன் தான் ஜெயிப்பார், குக்கர் தான் வரும்னு சொல்லி மக்கள்கிட்ட டெய்லி இவங்க சொல்லி சொல்லி கடைசியில் டோக்கன் கொடுத்துட்டு போயிட்டாரு.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
தினகரெல்லாம் அப்படி தான் போனார். ஏசி கார்லேயே போயிட்டு அவனை போய் ஏறி வெயில் நின்று பேசுவார். வெயிலில் கூட இல்லை, சாயங்காலம் டூர் தான் அவர் வச்சார். பகலில் யாரையும் பார்க்கல அவரை.
நீங்க ஓப்பன் வேன்ல.
ஓப்பன் வேணு கடுமையாக ஒரு 15 மணி நேரம் சுற்றினேன் காலையிலேருந்து.
ஏற்கனவே அவர் பல நல்லதுகளை கோயில்களுக்கு அந்த பகுதி மக்களுக்கெல்லாம் செய்திருக்கிறாரு, சேவை அடிப்படையில் செய்திருக்கிறார்.
செஞ்சது வந்து அவர் போய் தோட்டத்தில் மம்புட்டி வேலை செஞ்சு சம்பாரிச்செல்லாம் செய்யலை, ரைட்டா? அவருடைய உதவியாளர் முன்னாள் எம்எல்ஏ ராமதாஸ் இருந்தார். அவர் தான் கண்ணீர் வடித்தார் என்கிட்ட.
ஆனால் அவர் வந்து செல்வி ஜெயலலிதாவே அந்த பகுதியில் நிற்க வச்சு நான் வெற்றி கண்ட வச்சேன் அப்படின்னு சொல்றாரு.
அட, அந்த அம்மாவுக்கு ரிசைன் பண்ணுவேன் நானு சார், நீங்கள் என்னமா பேசுறீங்க?
குரு சிஷ்யன் போட்டின்னு தானே பல இடங்களை.
அது எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் குரு சிசியன்டா உங்களை நம்பி நாங்கள் எம்எல்ஏ 18 பேர் வரும்போது எங்களை வாழ வச்சிருக்கணும். நான் ரூலிங் பார்ட்டியில் நிற்கிறேன், thanga tamilselvan என்னை பற்றி பப்ளிசிட்டியே பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. இல்லை, ஒரு தனிநபருக்கு இவ்வளவு ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு சார், அவர் கட்சி தலைவர்.
இருக்கட்டும் இருக்கட்டும், அதுக்காக நீங்கள் இவ்வளவு ஃபோக்கஸ் பண்ணுவீங்களா? சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் போனாங்க சார் கடைசியில். வெளியூர்லேருந்து வந்தோம்.
டோக்கன்றது கொடுத்தாங்களா?
கண்டிப்பாக கொடுத்துட்டு போகும்போதே அவங்க வெளியூர்லேருந்து வந்தவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வழி இல்லை.
இப்போ தேர்தலுக்கு பிறகு அவர் வந்து நான் குக்கர் வாங்கி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு.
இது எந்த விதத்தில் நியாயம்? என்ன
நான் வந்து Modi ன்னு சொல்லலை, பாஜகன்னு சொல்லலை, அவர்களை எதிர்த்து அரசியல் செய்வேன்னா என்னுடைய எதிரிகள் யாரோ அவங்களை எதிர்த்து நான் அரசியல் செய்வேன்.
சார் இது? இது ஒரு ஒரு கட்சியோட தலைவன் இப்படி மாற்றி மாற்றி பேசினா அவங்க எப்படி நம்புவேன் அவங்கள?
இல்லை, நீங்க ஒரு கட்சியில் இருந்தீங்க, இப்போ இன்னொரு கட்சியில் இருக்கீங்க.
நான் இன்னும் ஆணித்தரமா சொல்றேன், இன்னைக்கு வேட்பாளர், நாளைக்கு எம்பி.
எம்பிக்கு அப்புறம் அமைச்சர்.
அது தலைவர் தான் முடிவு எடுக்கணும், நான் முடிவு எடுக்க முடியாது.
இல்லை, மீண்டும் மீண்டும் ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்லயே இப்போ ஓபிஎஸ் கூட மோதுறது, டிடிவி இருக்காருன்ற அந்த அதில்.
எனக்கு வருது, அப்படி வருது, அதை ஃபேஸ் பண்றேன். ஆனால் அதில் 100% நேர்மையா இருக்கேன்.
minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுகவின் தேனி வடக்கு மாவட்ட செயலாளரும் தேனி நாடாளுமன்ற தொகுதியின் திமுக வேட்பாளருமான திரு thanga tamilselvan அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபிளிக்ஸ்.
தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சிருக்கு. ஒரு கடுமையான தேர்தல் சுற்றுப்பயணத்தை, ஒரு பிரச்சாரத்தை செஞ்சு முடிச்சிருக்கிறீங்க.
ஜூன் 4ஆம் தேதி தீர்ப்பு வர இருக்கு. இப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? மக்களை சந்திச்சிருப்பீங்க, ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறீங்க. 2019 அமமுக அதில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் சந்திச்சிங்க, வெற்றி வாய்ப்பை இழந்தீங்க. திரும்பவும் சட்டமன்ற தேர்தலில் 21 அதுலேயும் வெற்றி வாய்ப்பை இழந்தீங்க. இப்போ இந்த முறை பிரச்சாரம் எப்படி அமைஞ்சுது?
நல்ல கேள்வி. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரத்துக்குன்னு கொடுத்த கால அவகாசம் ரொம்ப கம்மி, பத்தாது. ஒரு பார்லிமெண்ட்டுக்கு 20 நாள்ன்றது ரொம்ப கம்மி. அதுலேயுமே என்னுடைய முயற்சியில் ஒரு 85% மக்கள் இப்போ ஊரில் போய் சந்தித்து வாக்கு சேகரித்தோம். நீங்கள் சொன்ன மாதிரி பல தேர்தல் நான் சந்திச்சிருக்கேன். 2001, 2011, 16, 19, 2021 பார்த்த தேர்தலில் இந்த தேர்தல் எனக்கு வந்து ஒரு புதுமையான ஒரு அனுபவத்தை தந்துச்சு. மக்கள்கிட்ட நான் பெரிய ஆளும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏதோ தொகுதியில் இருக்கிறதுனால அங்கங்கே எனக்கு பழக்க வழக்கத்தினால ஒரு தெரிஞ்ச முகம்டே வச்சுக்கோங்க. பெண்கள்கிட்ட ஒரு அமோகமான வரவேற்பை பார்த்தேன் இந்த தேர்தலில். தேர்தல் வாக்கு முடிவு வந்த பிறகு தான் பார்க்குறேன், ஆண்களை காட்டிலே ஒரு 30,000 பேர் எங்கள் தேனி பார்லிமெண்ட்டில் பெண்கள் அதிகமாக வாக்களிச்சிருக்காங்க. அந்த மகளிர் உரிமை தொகை பேசுதுங்க. தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி செஞ்ச சாதனை ஒரு 8 மாதம் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். 8,000 ரூபா மாதம் 1,000 ரூபா. அது மௌன புரட்சின்னு சொல்லலாம் அதை. அந்த தேர்தல் மக்கள்.
இல்லை, ஆனால் நீங்கள் பிரச்சாரத்தில் மக்களை சந்திக்கும் போது அவங்க நிறைய குறைகளும் சொன்னாங்க. இப்போ மகளிர் உரிமை தொகை எங்களுக்கெல்லாம் வரலன்னு சில பேர் சொன்னாங்கல்ல.
சார், ஒரு ஊருக்கு நான் பிரச்சாரத்துக்கு போனால் அங்கே 1000 பேர் பாப்புலேஷன் வைங்க, 800 பேர் வாங்கியிருப்பாங்க சார். 2 பேர் வாங்காமல் இருப்பாங்க சார். 800 பேர் அமைதியாக இருப்பாங்க. அந்த 2 பேர் கிடைக்கல கிடைக்கலன்னு கடைசி வரைக்கும் இப்போ சொல்லுவாங்க சார். அவங்கள நான் காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு, ஏம்மா தேர்தல் முடிஞ்சுமே நான் அதிகாரிகிட்ட சொல்லி வாங்கித்தரேன், முதல்வரே யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை, கண்டிப்பாக கொடுங்கன்னு தான் சொல்கிறாரு, வாங்கித்தரேன்னு சொன்ன பிறகு தான் காம்ப்ரமைஸ் ஆவாங்க. அது மீடியாக்களில் பரபரப்பாக பேசப்படுது.
அப்போ ஆளுங்கட்சியின் மீதான ஒரு பெரிய அதிருப்தி இல்லைன்னு சொல்கிறீங்களா?
நிச்சயமாக இல்லை. அதாவது தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதியினுடைய உழைப்பு, மக்களுக்கு கொடுத்த திட்டங்கள் நிறைவாக இருக்கின்றதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு அந்த அதிருப்தியை எங்கேயும் காட்டலை. மகளிர் உரிமை கிடைக்கலன்றதை சொன்னாங்க, அதை நான் ஒத்துக்கிறேன். கிடைக்காதவங்க வருத்தப்பட்டாங்க. அதை நான் முதல்வர்கிட்ட சொல்லி அதை கொடுக்கறதுக்கு உண்டான வழிகளை நாங்கள் பண்ணணும். இப்போ
இப்போ அதே சமயம் இது நாடாளுமன்ற தேர்தல், பிரதமராக யார் வரணும் அப்படின்னு தீர்மானிக்கிற ஒரு தேர்தல். நீங்கள் வந்து பிரதமராக Modi வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுத்து தேர்தலை சந்திக்கிறீங்க. இப்போ Modi எதிர்ப்புங்கிறது இந்த முறை இருக்கா?
இந்த முறை தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இருக்குது சார்.
10 வருஷம் ஆட்சியில் இருந்த BJP Modi பிரதமராகி வெளிநாடு சுற்றுப்பயணம் அதிகமாக போனார். உள்நாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களை இன்னும் போய் பார்க்கல. தமிழ்நாடாக இருக்கட்டும், மணிப்பூராக இருக்கட்டும், காஷ்மீராக இருக்கட்டும், பஞ்சாபாக இருக்கட்டும், எங்கே போய் பார்த்தாரு சொல்லுங்கள்? ஆனால் வெளிநாட்டில் போய் இந்திய வாழ் மக்களை வந்து மாநாடு போட்டு கூப்பிட்டு அந்த அதிபரை வச்சு பேசி புகழ்ந்துட்டு வராரு.
சார், தமிழ்நாட்டுக்கு 8 முறை வந்தார்.
இப்போ வந்தார் சார். பாதிக்கப்படும் போது எங்கே வந்தார்? வெள்ள பாதிப்பில் எங்கே வந்தார்? இதில் ஸ்டெர்லைட் ஆயில மூட சொல்லி பழனிசாமி ஆட்சியில் போராட்டம் பண்ணும்போது 15 பேரை சுட்டு கொண்டாங்களே, அப்போ ஏன் வந்து பார்க்கல? ஸோ இவருடைய ஆக்டிவிட்டிஸ் யாருக்குமே பிடிக்கல சார். இவர் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதை எதுவுமே நடத்தலை. விலைவாசி கடுமையாக இருக்குது. டீசல், பெட்ரோல், சிலிண்டரு, தங்க விலை இன்னைக்கு 62,000 ரூபா சார் பவுனு. நான் போய் வாக்கு கேட்க போகிறேன், எப்பா முதல் அந்த தங்க விலையை குறைக்க சொல்லுப்பாண்டா சொல்கிறாங்க மக்கள். நான் முதல்வர் அண்ணன் தளபதிகிட்ட சொல்லி இந்தியா கூட்டணியில் சொல்லி நாங்கள் குறைக்கிறோம்னு சொல்கிறேன் நான். ஏன் இந்த விலையேற்றத்துக்கு காரணம் என்ன?
இப்போ நீங்கள் உங்களுடைய களம் பொறுத்த வரைக்கும் இப்போ இங்கே டிடிவி தினகரன் இருக்கார் பாஜக கூட்டணியில், அவர் அமமுக சார்பாக நிற்கிறாரு. அதிமுகவில் நாராயணசாமி இருக்கார். இப்போ நீங்கள் இருக்கிறீங்க. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி இருக்கிறாங்க. அவங்க வழக்கமாக 4 முனை போட்டி இல்லை, அவங்க வழக்கமாக தனித்து நிற்கிறாங்க.
நாலு முனை போட்டிட்டே சொல்லுங்க, தப்பு இல்லை. இல்லை, நாலு முனை போட்டி. ஆமாம் ஆமாம்.
4 முனை போட்டி. இந்த போட்டியில் யார் முதல்ல வருவாங்க, யார் இரண்டாம் இடம் வருவாங்க, யார் மூன்றாம் இடம் வருவாங்கன்றதான் ரொம்ப சுவாரஸ்யமாக பேசப்படுது. அதில் உங்களுடைய பார்வை என்ன?
உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு
நீங்கள் களத்தில் இருந்தவர்,
சார்? களத்தில் வந்து சார் மக்களில் வந்து யாரும் ஏமாற்ற முடியாது சார். இப்போ நான் வந்து டெய்லி காலையில் 6 மணிக்கு ஜீப்பில், ஓப்பன் ஜீப்பில் ஏறினா நைட்டு 10 மணிக்கு தான் இறங்குவேன். வெயில், கடுமையான வெயில். மக்கள் வெயிலில் இருக்கும்போது நானும் அந்த அவஸ்தையை அனுபவிச்சாகணும். நான் ஏசி காரில் போய்கிட்டு அங்கே போய் வெயில் நின்று பேசினா தப்பு. மற்ற தினகரெல்லாம் அப்படி தான் போனார். ஏசி கார்லேயே போயிட்டு அங்கே போய் ஏறி வெயில் நின்று பேசுவார். வெயிலில் கூட இல்லை, சாயங்காலம் டூர் தான் அவர் வச்சார். பகலில் யாரையும் பார்க்கல அவரை.
நீங்கள் ஓப்பன் வேனில்
ஓப்பன் வேணும். கடுமையாக ஒரு 15 மணி நேரம் சுற்றினேன் காலையிலேருந்து, ரைட்டா? அப்படி போகும்போது ரெண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம், நாலாம் கட்டம்ன்றது இப்போ நான் வந்து உள்ளூர் எங்கள் கூட்டணி ஆட்கள், எங்கள் கட்சிக்காரங்களை வச்சு தான் நான் வேலை பார்த்தேன். எங்களுக்கு போட்டியே இப்போ திமுக வர்சஸ் அதிமுக தான் போட்டியே.
இல்லை, பல கருத்து கணிப்புகள். இப்போ minnambalam கூட ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருந்தோம். அதில் இரண்டாம் இடம் அமமுக டிடிவி தினகரன் அப்படின்னு தான் வருது.
அதில் என்ன காரணத்துக்கு நீங்கள் அந்த மின்னம்பலத்தில் நீங்கள் சொல்கிறீங்கல்ல கருத்து கணிப்பு வந்தது காரணம், இவர் வெளியூர்லேருந்து தினகரன் 1000 பேரை கூப்பிட்டு வந்து வச்சுருந்தார். ஒவ்வொரு ஊருக்கும் 10 10 ஆட்கள். அவங்களுடைய வேலையை டெய்லி சர்வே எடுக்கிறது, வீட்டு வீட்டுக்கு போகிறது. உங்களுக்கு ரோட்டுக்கு 2000 ரூபா தர்றோம், உங்கள் ஐடி கார்டை கொடு, பூத் ஸ்லிப்பை கொடுன்னு சொல்லி நோட்டில் எழுதி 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 வச்சு அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருந்தாங்க.
ஒரு பூத்துக்கு எத்தனை பேர்?
10 பேர் ஒரு ஊருக்கு.
10 பேர், வெளியூர் ஆட்கள் 1000 பேர் வந்திருந்தாங்க.
ஊருக்கு 10 பேர்.
இதை நாங்கள் எலெக்ஷன் கமிஷனில் கம்ப்ளைண்டாகவே கொடுத்தோம், ஆக்ஷன் எடுக்கல. ரைட்டா?
இல்லை, அப்படி வெளியூர்லேருந்து வரக்கூடாதுன்றது விதி இருக்கா?
வரலாம் வரலாம். அவங்க 17 ஈவினிங் பிறகு வெளியே போகணும், லாஸ்ட் பிரச்சாரத்து அன்னைக்கு. அந்த எக்கோவில் நீங்கள் வெண்டா அந்த 2000 இடத்துக்கு வந்திருக்கலாம். அவர் 2000 ரூபா கொடுக்க போகிறாங்க, தினகரன் தான் ஜெயிப்பார், குக்குரை தான் வரும்னு சொல்லி மக்கள்கிட்ட டெய்லி இவங்க சொல்லி சொல்லி கடைசியில் டோக்கன் கொடுத்துட்டு போயிட்டார். ஆர்கே நகர் மாதிரி பின்னாடி வந்து நான் பார்க்குறேன், நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ஏற்கனவே அவர் பல நல்லதுகளை கோயில்களுக்கு அந்த பகுதி மக்களுக்கெல்லாம் செய்திருக்கிறாரு,
அதாவது
சேவை அடிப்படையில் செய்திருக்கிறார்.
செஞ்சது வந்து அவர் போய் தோட்டத்தில் மம்பட்டி வேலை செஞ்சு சம்பாரிச்செல்லாம் செய்யலை. ரைட்டா? அவருடைய உதவியாளர் முன்னாள் எம்எல்ஏ ராமதாஸ் இருந்தார். அவர் தான் கண்ணீர் வடித்தார் என்கிட்ட. இந்த பணம் எப்படியெல்லாம் வந்துச்சுன்றது அவர் சொல்லுவார். எத்தனை பேர்கிட்ட மிரட்டி பணம் வாங்கி அந்த பணத்தில் அவர் எடுத்துக்கிட்டு அதில் கால்வாசியை இங்கிட்டு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவர் என்கிட்ட கண்ணீர் வடித்தார். ஏலே இப்படி தான்ப்பா நான் கொடுத்தேன் பணத்தை, ஊதாரித்தனமாக அவர் பண்ணிட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லி செய்தி இன்னைக்கு சொல்கிறார். நானும் பார்த்தேன், அப்படிதான் நடந்துச்சு. அதை போய் நான் செஞ்சேன் செஞ்சேன் மக்கள்கிட்ட சொன்னது என்ன சார் அசிங்கமாக இருக்கு?
94லயே நான் அதை செய்திருக்கிறேன்.
இல்லை இல்லை, நான் போய் இப்போ நான் ஒருத்தருக்கு உங்களுக்கு உதவி பண்ணுறேன், ஃபிலிக்ஸ் உங்களுக்கு நான் என்ன போன தடவை 1 லட்ச ரூபா கொடுத்தேன், நீங்கள் என்ன எனக்கு நல்லது செய்ய மாட்டேங்களான்னு கேட்டால் நீங்கள் கேவலமாக நினைக்க மாட்டேங்க. இல்லையா? நினைச்சவன் செஞ்சதை நினைச்சவன் வந்து நம்மளுக்கு அக்கறையாக ஓட்டு போடணும். கேட்டு நீ நான் நல்லது செஞ்சிருக்கேன் ஓட்டு போடல கேட்கக்கூடாது.
இல்லை, அப்படி பார்த்தா திமுகவும் அது என்ன கேட்குறீங்க, இங்கே நல்லாட்சி கொடுக்குறோம்.
என்ன கேட்குறேன்? நல்லாட்சி கொடுத்ததுனால கேட்குறான். தேர்தல் வாக்குறுதி சொன்னா கொடுத்துட்டா ஓட்டு போடுங்க. இவர் வந்து நான் கோயிலுக்கு கொடுத்தேன் அது கொடுத்தேன்ட்டா யாருக்கு தான் கோயிலுக்கு கொடுக்கல? நான் என் சத்துக்கு எங்கள் ஊரில் கோயிலை பூரா நான் தான் கட்டி கொடுத்துருக்கேன். இதை நான் வெளியில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? பவர் பாலிடிக்ஸ் பண்ணவர் சார் தினகரன். மந்திரி ஊரம் காலில் விழுந்து கிடந்தாங்க வந்து அன்னைக்கு அந்த அம்மா உயிரோடு இருக்கும்போது.
அதான் அப்போ இன்னைக்கு டிடிவி தினகரன் அவ்வளோ செல்வா கூட இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இல்லைன்றதான் என்னுடைய இது பதில்.
அப்படி இருக்கும்போது அதிமுக விட அவர் அதிகமான செல்வாக்கில் இருக்காரு, அவர் தான் கடுமையான போட்டி கொடுக்குறாரு.
அதுதான் சார் ஆர்கே நகர் ஃபார்முலாவை இங்க பயன்படுத்துறதுனால அந்த செல்வாக்கு வந்துச்சு. ஜூன் 4ஆம் தேதி அந்த செல்வாக்கு பின்னால போகும்ன்றது ரிசல்ட்ல தெரியும்.
அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு ஜாதி கணக்கும் இருக்கு, ஜாதி ரீதியாக மக்கள் வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ அப்படி ஓட்டு வந்து யாருக்கு அதிகமாக போக வாய்ப்பு இருக்கு?
அவர் ஆக்சுவலாக தஞ்சாவூர் கல்லர் சார், நான் பிரமலை கல்லர். என் வகுப்பு சேர்ந்தவங்க தான் அந்த தேனி பார்லிமெண்ட்ல அதிகமாக இருக்காங்க. அவர் வகுப்பு சேர்ந்தவங்க அதிகமாக இல்லை. நான் ஜாதிக்காரன் ஜாதிக்காரன்டா எப்படி சார், எப்படி இதை ஒத்துக்குருவாங்க சொல்லுங்க? இந்த லாஜிக் எப்படி எடுபடும்?
இது எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க சொல்லுங்க? அவரு ஏன் ஜாதியில பிரமிள கல்லரா இருந்தா ஜாதிக்காரன்னு சொல்லலாம்.
ஆனால் அவர் வந்து செல்வி ஜெயலலிதாவே அந்த பகுதியில் நிற்க வச்சு நான் வெற்றி கண்ட வச்சேன் அப்படின்னு சொல்றாரு.
அட, அந்த அம்மாவுக்கு ரிசைன் பண்ணுவேன் நான் சார், நீங்க என்னமா பேசுறீங்க? ஃபீல்டு ஒர்க் பண்ணுவேன் நான் சார். நீ வந்து சுற்றுப்பயணத்துக்கு வரலாம், ஃபீல்டு ஒர்க்கில் நின்ற யாரு? நல்லது கெட்டதுக்கு போய் 20 வருஷமா உழைச்ச யாரு?
ஆனால் அதுக்கே குருவா இருந்தவர் அப்படின்னு தானே,
குருவா என்ன எப்படி குருன்னு சொல்ல முடியும்?
குரு சிஷ்யன் போட்டின்னு தானே பல இடங்களை.
அது எப்படி சொல்ல முடியும்? நீங்க குரு சிஷியன்டா உங்களை நம்பி நாங்கள் எம்எல்ஏ 18 பேர் வரும்போது எங்களை வாழ வச்சிருக்கணும். பதவி விலக்கு வச்சீங்களே, BJP யை பயங்கரமா சாடினீங்களே. இப்ப BJP நல்ல BJP, Modi நல்லவர்னு சொல்லி அம்மாவுக்கு இணையா Modi இருக்காருன்னு சொன்னா எப்படி சார் நம்பி ஓட்டு போடுவாங்க உங்களுக்கு? கட்சி ரீதியாக நான் பார்க்கும்போது dmk வர்சஸ் ஏடிஎம்கே அப்படிதான் வரும்.
டிடிவிக்கான செல்வாக்கு இல்லை.
இல்லைன்றதை நீங்கள் ஜூன் 4ஆம் தேதி தெளிவாக பார்ப்பீங்க சார். அவருடைய இப்போ நான் இந்த தேர்தலில் தான் நான் பார்த்தேன், சோசியல் மீடியா, பத்திரிகைகள், டிவி சேனல்ஸு பூராத்தையும் பப்ளிசிட்டி சார். நான் ரூலிங் பார்ட்டியில் நிற்கிறேன், thanga tamilselvan என்னை பற்றி பப்ளிசிட்டியே பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. ஒரு சில டிவி என்கிட்ட பேட்டி கேட்டாங்களே தவிர இவர் மேலே அவ்வளவு 24 ஹவர்ஸ் இது என்ன எப்படி வந்துச்சுன்னு தெரியல. இதுக்கு ஒரு ஸ்டாப் முற்றுப்புள்ளி வைக்கணும் ஃபர்ஸ்ட்.
இல்லை, அது நீங்க பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
இல்லை, ஒரு தனிநபருக்கு இவ்வளவு ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு சார், அவர் கட்சி தலைவர்.
இருக்கட்டும் இருக்கட்டும், அதுக்காக நீங்க இவ்வளவு ஃபோக்கஸ் பண்ணுவீங்களா? ஃபோக்கஸ் பண்ணுவீங்களா இவ்வளவு? அப்ப அது அந்த ஈக்குவாலிட்டி எல்லாத்துக்கும் கூட
அப்போ வந்து ஊடகங்கள் தான் அவரை சூஸ் பண்றாங்க.
இது தூக்கி விட்டுச்சு. எப்படி தூக்கிச்சு அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். ஊடகங்கள் எப்படி இவ்வளவு சப்போர்ட் போச்சு?
சரி, இப்போ ஊடகங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால கிரவுண்ட் லெவல்ல அதை அஃபெக்ட் பண்ணுன்னு நினைக்கிறீங்களா?
பண்ணாது எல்லாம் அதை பேச வச்சுச்சு. அது ஊடகங்கள் டெய்லி நீங்க பேச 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 டிவி, பத்திரிக்கை, இந்த சோசியல் மீடியா பேச பேச மக்களை பேச வச்சுச்சு. கடைசியில் ஒரு டோக்கனை கொடுத்துட்டு அதை வெளியூர்காரங்க பூரா சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் போனாங்க சார். கடைசியில் வெளியூர்லேருந்து வந்தோம் கண்டிப்பாக
டோக்கன்றது கொடுத்தாங்களா? சரி, இது
கொடுத்தாங்க சார். ஒவ்வொரு ஊர்லேயும் போய் நைட்டு டோக்கனை கொடுத்துட்டு பணம் வரல, கஷ்டமாயிருச்சு, இந்தாங்க டோக்கனை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. கொடுத்துட்டு போகும்போதே அவங்க வெளியூர்லேருந்து வந்தவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வழி இல்லை.
இப்போ தேர்தலுக்கு பிறகு அவர் வந்து நான் குக்கர் வாங்கி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு.
வாங்கி கொடுப்பார்ல, அதை எப்படி ஒத்துக்குருவாங்க மக்கள்? இது ஆர்கே நகர் ஃபார்முலாவோட முடிஞ்சு சார் இவருடைய செல்வாக்கு. அன்னைக்கு வந்து ஏடிஎம்கேல ஒரு 5000 ரூபா கொடுத்து வச்சுருந்தாங்க. அப்போ வேட்பாளர் தினகரன், பழனிசாமிக்கும் தினகரனுக்கும் சண்டை, வெளியே வராரு, இவருக்கு சுயேட்சையாக போகிறாரு. அங்கே ஒரு வேட்பாளர் நிற்கிறாங்க. கொடுத்தது தினகரனுக்கு தான்ன்றது மக்களுக்கு தெரியும். அடுத்த டோக்கன் 10,000 ரூபாய் தரேன்னு சொல்லி கொடுத்ததுனால தான் வெற்றி.
அதுக்கு பிறகு தினகரன் ஆர்கே நகர் பக்கம் போக முடிஞ்சா? மக்களை சந்திக்க முடிஞ்சா? தொகுதிக்குள்ள போக முடிஞ்சா?
நன்றி சொல்ல போனாருன்னு நினைக்கிறேன்.
இல்லையே. நன்றி சொல்லவும் போல. எங்க பார்த்தாலும் டோக்கன் பிரச்சனை. அதுலேருந்து எஸ்கேப் ஆகி வந்து இடையில அங்கே போய் ஒரு தடவை நின்று தோத்துட்டு இப்போ வந்து நான் 15 வருஷம் கழிச்சு பெரிய குளத்தில் வந்து ஜெயிப்போம்டா எப்படி சார் இது? எங்களுக்கு வலுவான கூட்டணி, தமிழ்நாடு முதல்வர் தளபதி செஞ்ச சாதனைகள் ஏராளம். அவர் மேலே, முதல்வர் மேலே மக்கள் ரொம்ப அமோகமான வரவேற்பு கொடுக்குறாங்க. ப்ளஸ் கட்சி இதில் நான் ஜெயிக்கிறேன். இவர் எந்த பேசும் இல்லாமல் நான் ஜெயிப்பேன்டா எப்படி சார் இது?
சரி, இப்போ நாராயணசாமி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல?
இல்லை, நீங்கள் இப்போ நாராயணசாமி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புன்னா கட்சியோட நிலைமை பாருங்க. இப்போ தினகரன், ஓ பன்னீர்செல்வம், ஓ பழனிசாமி, சசிகலா நாலாவில் நிற்கிது அதிமுக. நாங்கள் திமுக ஒரே திமுக தானே.
இல்லை, அதிமுக கட்சி ஒன்றும் ஆயிடுச்சு. இப்போ எடப்பாடி தானே பொதுச் செயலாளர், அப்படி வந்துருச்சுல்ல?
எங்கண்ணா ஒன்றாயிருச்சு என்ன? ஆமாம் சார், பிரிவு எத்தனை பிரிவு இருக்கு? இவங்கெல்லாம் அதிமுக தானே, 4 பேர் அதிமுக தானே இல்லையா?
ஆமாம், எல்லாரும் ஜெயலலிதாவை சொல்கிறாங்க, எம்ஜிஆர் சொல்கிறாங்க.
பிறகு என்ன? அப்புறம் எப்படி நீங்க ஜெயிப்பீங்க? அதுவும் போக ஒரு ஆளுமை மிக்க தலைவராக பழனிசாமி இல்லையே.
சார், பொதுச் செயலாளர் அவர் தானே சார்.
இருக்கட்டும் சார், வீட்டை எடுத்துட்டாரு.
அதிமுக கட்சி மீட்டு எடுத்துட்டாரு.
இப்ப அண்ணாமலை வந்து தினகரன் கிட்ட நான் கட்சியை கொடுப்போம்ன்றாரு, அங்கிட்ட ஓ பன்னீர்செல்வம் நான் தான் கட்சி எடுப்போம்ன்றாரு, இங்கிட்டு சசிகலா இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு கட்சி என்கிட்ட வந்துரும்ன்றாங்க.
அப்புறம் அவர் ஆளுமை மிக்க தலைவர் தானே.
யார்கிட்ட இதை நம்புறது? நாங்க யாரை நம்புறது சொல்லுங்க?
நீங்க ரெட்டையில சின்னத்தில் நின்னவர். இப்போ ரெட்டையில சின்னத்திற்கான பலம்னு ஒன்று இருக்குல்ல.
அதான் சார், நான் அதனால தான் நான் சொல்றேன், திமுக வர்சஸ் அதிமுக தான் போட்டின்றேன் நான். அதை நான் லேசாக நான் மதிப்பிடலை, போட்டியே இது ரெண்டுக்கு தான்றேன். நீங்கள் சொல்றீங்களே தினகரன் தான் வர்றாரு ரெண்டாவது விட, தப்பு, தவறான கருத்து. தேர்தல் முடிவு அழகா மக்கள் சொல்லுவாங்க.
அவர் என்ன சொல்றாரு, பாஜகவில் அண்ணாமலையோட அப்ரோச் ரொம்ப நல்லா இருக்கு, அவர்கிட்ட நான் ஒரு 3-4 மாதங்களாக பழகுறேன், அவர் நல்லா தான் பேசுகிறாரு. பிரதமர் Modi வந்து அம்மாவோட, அதாவது ஜெயலலிதாவோட இடத்துல இருந்து மக்களுக்கான விஷயங்களை செய்வார். செல்வி ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் புகழ்ந்து பேசுகிறாரு Modi. இப்போ இதெல்லாம் வந்து அதிமுக வாக்குகளை பெறும்ல, இருக்கும்ல.
அந்த அம்மா ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது 75 நாளாக வந்து பார்க்காத Modi, என்ன சார் நீங்கள் அம்மாவுக்கு இணையாக எப்படி சார் பேச முடியும்? தினகரன் சசிகலாவை முதலமைச்சராக்காமல் பெங்களூர் சிறைக்கு அனுப்பின Modi BJP, தினகரனை ரெட்டலை வழக்கில் திகார் ஜெயிலுக்கு 2 மாதம் அனுப்பின Modi BJP.
30 வருடங்களுக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்க முடியாதுன்னு சொன்ன தினகரன், Modi மீண்டும் பிரதமராக வர முடியாதுன்னு சொன்ன தினகரன், இன்னைக்கு இப்படி அம்மாவுக்கு ஈக்குவலாக நீங்கள் பேசுறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? என்ன
நான் வந்து Modi ன்னு சொல்லலை, பாஜகன்னு சொல்லலை.
சார் இது?
அவர்களை எதிர்த்து அரசியல் செய்வேன்னா என்னுடைய எதிரிகள் யாரோ அவங்களை எதிர்த்து நான் அரசியல் செய்வேன்.
இது ஒரு ஒரு கட்சியோட தலைவன் இப்படி மாற்றி மாற்றி பேசுனா அவங்க எப்படி நம்புவேன்? அவங்கள எப்படி நம்புவேன்?
இல்லை, நீங்க ஒரு கட்சியில் இருந்தீங்க, இப்போ இன்னொரு கட்சியில் இருக்கீங்க.
நான் இன்னும் ஆணித்தரமா சொல்றேன், பழனிசாமி ஊழல் பண்ணாரு, அதை கண்டிச்சு வெளியே வந்தேன். தினகரன்கிட்ட போனேன், இந்த கட்சியை மீட்டு எடுப்பாருன்னு நினைச்சேன். சுயநலமா இருந்ததுனால கட்சி நாசமா போச்சு, வெளியே வந்தேன். தன்மானமிக்க தலைவன் தளபதி கூட சேர்ந்தேன், இயக்கத்தில் இருக்கேன், மாவட்ட செயலாளர், இன்னைக்கு வேட்பாளர், நாளைக்கு எம்பி. நான் மாத்தி மாத்தி பேசல, இன்னைக்கு பழனிசாமி ஊழல் பண்ணாருன்னு தான் சொல்றேன்.
எம்பிக்கு அப்புறம் அமைச்சர்.
அது தலைவர் தான் முடிவு எடுக்கணும், நான் முடிவு எடுக்க முடியாது. எம்பின்றது மக்கள் இன்னைக்கு கொடுத்தது அங்கீகாரம், அந்த தலைவர் செஞ்ச புண்ணியம் எனக்கு. ஆமா, அது நான் என்னுடைய நிலைப்பாடு வேற, அவருடைய நிலைப்பாடை பாருங்க. நீங்க இன்னும் ரெட்டலை வழக்குல பணம் வாங்கினவே திகார் ஜெயிலில் இருக்கான்.
இல்ல, அது லீகலா ஃபேஸ் பண்ணிக்கலாம்ன்றாரு.
ஏ சார்,
அதுக்கும் பாஜகவும் தொடர்பு இல்ல.
BJP தானே உங்களை பலி வாங்குச்சு. இந்த அதிமுக
பாஜகவா இருக்கலாம், அது பின்னணியில யாராவது செயல்பட்டு இருக்கலாம், அது எடப்பாடியை கூட சொல்லியிருக்கலாம்.
பாஜக தான் பின் பலி வாங்குச்சு. நோ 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 நோ, பாஜக தான் பலி வாங்குச்சு. சொன்னவர் டிடிவி தினகரன். ஜெயிலுக்கு அனுப்புறது பாஜக, Modi எல்லா வித்தையிலும் பண்ணிட்டு இன்னைக்கு வந்துக்கிட்டு Modi யை அம்மாவை முகத்துல பாக்குறேன்னா சரி
அவர் இன்னொன்னு சொல்றாரு, ஒரு காலத்துல நம்மளை வந்து அவங்க வந்து அடக்குனாங்க, ஒடுக்குனாங்க, இப்ப நம்மளை புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம பலம்னு அவங்க நினைக்கிறாங்கல்ல,
பலம்னு நினைக்கிறாங்கல்ல. அப்ப பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர் ஆயிட்டார்ல, ரெட்டலை அவர் தானே வச்சிருக்காரு, அம்மா கட்சி தானே, விட்டு அவரோட சேர்ந்து கட்சி நடத்த வேண்டியதானே? ஏன் பிடிவாதமா இப்படி போய் தனியா போட்டு கட்சியை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஈகோ பிரச்சனைன்றீங்க.
என்ன அப்புறமா பிற என்ன சேர்ந்துட வேண்டியதானே? நீ சொன்ன மாதிரி பொதுச் செயலாளர் ஆயிட்டாரு, ரெட்டலை அவர்கிட்ட இருக்கு பழனிசாமி கிட்ட, போய் சேர்ந்துரு, கட்சியை விட்டுரு.
பழனிசாமி தான் சேர்க்கவே மாட்டேங்கிறாரு சசிகலா குடும்பத்தை.
நீங்க ஒதுங்குன்ற முதல்ல, நீங்க என்ன தலைமை பண்பு?
2026 பொறுத்த வரைக்கும் இதே பாஜக கூட்டணி, அமமுக பாஜக கூட்டணி தொடரும்னு நினைக்கிறீங்களா? அப்படி தொடர்ந்தா முதலமைச்சர் வேட்பாளராக யார் இருப்பாங்க?
நல்ல கேள்வி. இதில் ஏதோ தந்தி டிவிலே ஏதோ தினகரன் பேட்டியை பார்த்தேன். அப்போ அந்த அசோகவர்தி ஒரு கேள்வி கேட்டாங்க, இந்த கூட்டணி தொடருமா அப்படின்னு கேட்டதுக்கு தினகரன் ஆமாம் தொடரும், 2026 நாங்கள் அசம்பிளி இதை தான் ஃபேஸ் பண்ணுவோம்னு சொன்னார். அப்போ யார் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லும்போது நாங்கள் எங்களுக்குள்ள பிஎம்கே, BJP, நாங்கள் ஓபிஎஸ் எல்லாம் சேர்ந்து தேர்தல் முடிவுக்கு பிறகு முதல்வர் வேட்பாளர் அறிவிப்புன்னு சொன்னார். ஆனால் இப்போ இந்த தேர்தலில் தினகரன் ஸ்டேட்மெண்ட் என்னன்னு சொன்னால், இன்றைக்கி நாங்கள் பிரதமர் வேட்பாளர் Modi ன்னு அறிவிச்சிட்டோம், இந்தியா கூட்டணி வேட்பாளர் பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கலை, ஸோ அவங்களுக்கு ஓட்டு போட வேணாம்னு இன்னைக்கு பேசுகிறாரு. விதண்டவாதமான பேச்சை பாருங்க. அன்னைக்கு இது இந்த மாதிரி BJP எதிர்த்து பேசுறாரு, இன்னைக்கு நாங்க பிரதமரை சொல்லலைன்னு வருத்தப்படுற தினகரன், நீங்க 2026 நான் தான் சிஎம்னு சொல்லுங்க,
அதுக்கு இன்னும் காலங்கள் இருக்குல்ல சார்.
இன்னைக்கே சொல்லுங்கன்ற பேட்டியில இல்ல ஓ பன்னீர்செல்வம் தான் சிஎம்னு சொல்லுங்க, இல்ல அண்ணாமலை தான் சிஎம்னு சொல்லுங்க, இல்லாட்டி பாட்டாளி மக்கள் கட்சி அவர் வேணும் அன்புமணி ராமதாஸ் தான் சொல்லுங்க. ஸோ இவர் நிலைப்பாட்டை பாருங்கன்றேன், எப்பயுமே ஸ்டடியா இருக்க மாட்டாரு, ஜம்ப் பண்ணிக்கிட்டே தான் போவார். அதனால தான் நிலைப்பாடு இல்லாமல் இருக்காரு.
அந்த பகுதியில் நீங்கள் ஒரு செல்வாக்குடைய ஒரு அரசியல்வாதி. இப்போ அமைச்சர் மூர்த்தி கூட சொன்னார், தோல்வி அடைஞ்சிட்டா நான் பதவி ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு அவ்வளோ தூரம் போய் ஒரு சவால் விட்டுருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
பொதுவாக மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வந்து அன்னைக்கு விட்டதின் நோக்கம் என்னன்னு சொன்னால், தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதியினுடைய இந்த 3 வருஷம் உழைப்பை வந்து கட்சிக்காரங்க பெருசாக மதிக்கிறாங்க. அது தமிழ்நாட்டுக்கு செஞ்ச சாதனைகள், டெய்லி சுற்றுப்பயணம், மக்களை சந்திப்பு, பல்வேறு நலத்திட்டங்கள், இவ்வளவு செஞ்சு அழகான கூட்டணி அமைச்சு தோல்வியை சந்திச்சா தலைவருக்கு எவ்வளோ வேதனை வரும். ஸோ கட்சிக்காரங்களையும் கூட்டணி கட்சிக்காரங்களையும் ஒரு பலப்படுத்துறதுக்காக அந்த வார்த்தையை கையில் எடுத்தார் மூர்த்தி. நிச்சயமாக நான் வந்து தலைவர் வந்து விரும்புகிறாரு, 40லையும் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாரு, அதில் தேனி பார்லிமெண்ட்டு கண்டிப்பாக ஜெயிச்சாகணும், ஜெயிக்காட்டி நான் மந்திரி பதவி மாவட்ட செயலர் பதவி ராஜினாமா பண்ணுவேன்னு சொன்னார். சொன்ன பிறகு தமிழ்நாடு முழுக்க ஒரு புத்துணர்ச்சி வந்துச்சு கட்சிக்காரங்கிட்ட. அது எங்களுக்கு நல்ல ஒரு பலமாக தான் வந்துச்சு அந்த ஸ்டேட்மெண்ட்டு.
இல்லை, அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ நீங்கள் இன்னொரு கட்சியிலேருந்து வந்திருக்கிறீங்க இல்லையா, வந்து ஒரு சட்டமன்ற தேர்தலை பார்த்துட்டீங்க. இப்போ அதில் தோல்வி சந்திச்சதுனால இன்னும் அந்த திமுக கிட்ட அந்த அண்டர்ஸ்டாண்டிங்லாம் சரியாக இருக்கான்னு கேட்குறேன்.
இப்போ நல்லா வந்துருச்சு. ஏன்னா அந்த தேர்தலில் பெரிய மழை கிட்ட நான் மோதுறேன், நான் 1 ரூபா செலவழிச்சா அவர் 1 கோடி செலவு பண்ணுவார்னா 10 கோடி செலவு பண்ணுவார் ஓபிஎஸ்.
ஓபிஎஸ் அவர் செலவே பண்ண மாட்டார்லாம் சொல்கிறாங்க.
அவருக்கு தேர்தல்னா செலவு பண்ணுவார், மற்றவங்களுக்கு செலவு பண்ண மாட்டார். இப்போ ராமநாதபுரத்தில் பாருங்கள், அள்ளி விட்டுருக்காரு. எப்படி அவர் தேர்தல்னா பண்ணுவார், அவர் பையன் தேர்தல்னா பண்ணுவார், ரைட்டா? அப்படி இருக்கும்போது அந்த தேர்தலில் நான் மிச்சம் என்ன ஒரு 10,000 ஓட்டில் தோக்குறேன் சார், ஒரு 5,500 ஓட்டு வாங்கி தான் ஜெயிக்கிறேன் நான்.
கடுமையான போட்டி. ஆனால் அவர் தொகுதியை விட்டு எங்கேயும் போக முடியல பிரச்சாரத்துக்கு.
ஆமாம் ஆமாம்.
நின்ட்டார், தொகுதியோடு நின்ட்டார். அவங்க குடும்பம், என்டையர் குடும்பம் வந்துச்சு. பணபலம் இதெல்லாம் எதிர்த்து நான் போட்டி போட்டு அவங்க அப்போ ஆளுங்கட்சி காபந்து சர்க்கார். நான் இதில் களத்தில் நின்று தோல்வியை சந்தித்தேன். ஆனால் 3 வருஷம் சர்வீஸ் பண்ணேன் மக்களுக்கு. அதே போடி தொகுதியில் தலைவர் வந்து இன்றைக்கி எம்பி கேண்டிடேட் கொடுக்குறாரு. இன்றைக்கி கட்சிக்காரங்க பொதுமக்கள் எல்லாம் எனக்கு ஒரு பெருந்தன்மையோடு பழகி வெற்றிக்கு பாடுபட்டாங்க.
இல்லை, மீண்டும் மீண்டும் ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்லேயே இப்போ ஓபிஎஸ் கூட மோதுறது, டிடிவி இருக்காருன்ற அந்த அதில்
எனக்கு வருது, அப்படி வருது, அதை ஃபேஸ் பண்ணுறேன். ஆனால் அதில் 100% நேர்மையாக இருக்கேன். யார் வந்து நின்றாலும் என்னுடைய போட்டி போட்டி தான். அரசியல்னா எல்லாத்தையும் பார்த்து தானே ஆகணும். களத்தில்
இப்போ நீங்கள் குடும்பம்னு சொன்னீங்க.
ஈஸியாகவே எல்லாம் கிடச்சிட்டா அதில் சுவை இருக்காது சார், கஷ்டப்படணும்ல.
இப்போ குடும்பம்னு சொன்னீங்க, ஓபிஎஸ் குடும்பம்லாம் வேலை செஞ்சாங்கன்னா, இப்போ டிடிவி அவங்க மனைவி பிரச்சாரம் வந்து பெரிய அளவில் பண்ணாங்க. அவங்க சொல்லும் போது thanga tamilselvan என்னோட சகோதரர் தான் அப்படின்னு கூட சொன்னாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இருக்கட்டும், சகோதரன்றது தப்பான வார்த்தை இல்லை, அவங்க சகோதரி தான், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சகோதரனை ஏன் வந்து முறையாக வச்சுக்கிட்டு கட்சியில் நடத்த முடியல, கட்சியை விட்டு ஏன் நீக்கினீங்க, ரைட்டா? ஏன் தப்பான முடிவு எடுத்தீங்க, கட்சியை வழிநடத்த தெரியல, யார் சொல்லியும் கேட்காத தினகரன் இன்னைக்கு வந்து பாடாப்படுத்திக்கிட்டு பொய் பிரச்சாரத்தை வச்சு ஜெயிக்கணும்னு நினைக்கிறாரு. அது நடக்காது.
முதலமைச்சர் சந்திச்சிங்க தேர்தல் முடிந்த பிறகு, என்ன சொன்னார்?
சந்தோஷப்பட்டார் ரொம்ப. அதாவது எலெக்ஷனுக்கு அவர் என்கிட்ட பிடிச்சது என்னன்னா, முதல் நாள் நைட்டு வந்து தேனியில் தங்குறாரு சார் பிரச்சாரத்துக்கு. மறுநாள் காலையில் வாக்கிங், ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்றாரு. ஈவினிங் வந்து பெரிய பிரமுகர்களை சந்திக்கிறாரு. மாலை பொதுக்கூட்டம், குறைஞ்சது ஒரு 1 லட்சம் பேரை பார்த்துருப்பார். அது எனக்கு மிகப்பெரிய பலம். ஒரு சாதாரண தொண்டனுக்கு ஒரு முதலமைச்சர் இவ்வளவு ஒரு நாள் ஃபுல் டைம் எனக்கு எடுத்து தேனி பார்லிமெண்ட்டில் பிரச்சாரம் பண்ணி அழகாக எனக்கு வெற்றியை கொடுத்துட்டு போனதுக்கு உண்மையிலே முதலமைச்சருக்கு நான் நன்றி சொல்லணும். அதுக்காகத்தான் இன்றைக்கி வந்து முதலமைச்சருக்கு நன்றி சொல்லிட்டு வாழ்த்து வாங்கிட்டு வந்தேன் நான்.
நிலவரங்கள்லாம் விசாரிச்சாரா?
விசாரிச்சார். அவருக்கு தான் அது என்னங்க, ஒரு சிஎம்முக்கு நிலவரங்கள் தெரியாதா என்ன? என்கிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கணுமா என்ன?
இல்லை, அவரும் அந்த 2வது இடம் 3வது இடம்.
இல்லை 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 இல்லை, அவரும் க்ளீனாக இருக்கார். அவர் தான் வந்து பிரச்சாரத்தில் அட்டாக் பண்ணார் தினகரனை. ஃபெரா கேஸு உங்களுக்கு 96 கோடி ஃபைன் கட்டணும், இன்னொரு வழக்கு இருக்குது, ரெட்டால வழக்கு இருக்குது, இதுக்கெல்லாம் பயந்து தான் நீங்கள் BJP யோட சேர்ந்துருக்கீங்கன்ற அருமையான ஸ்பீச் கொடுத்தாரு.
தினகரன் அதுக்கு பதில் சொல்ல முடியலையே.
அவரு லீகலா நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், அது வேற இது வேறன்ட்டாரு.
என்னங்க லீகல் வழக்கு இருக்கா இல்லையா?
அதுக்கும் கட்சிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
கட்சி நீங்க இப்ப பேசிட்டு இப்ப போய் BJP யோட சேர்ந்ததுன்னு பின்னாடி அந்த வழக்குல இருந்து விடுபட இருக்காது தான். ஜெயிப்போம் தோப்போம்ன்றதுல ரெண்டாவது, இந்த வழக்குல இருந்து நான் தப்பிக்கணும், அவ்வளவுதான்.
தோத்தாலும் பரவாயில்லன்னு ஒருத்தர் வேட்பாளராக நிப்பாரா சார்?
தோத்துட்டாலும் பிறகு என்ன சார், பிறகு எப்படி நீங்க வந்தீங்க, பிறகு எப்படி வந்தீங்க? ஜெயிச்சிரோம்னு தானித்தரமா எப்படி சொல்ல முடியும்? 2004 அதிமுக அந்த அம்மா உயிரோடு இருக்கும்போது அதிமுக நின்று 28,000 ரோட்டில் தோக்குறாரு சார். இவர் பயங்கர செல்வாக்கள் இருக்கார். அப்ப இப்போ 20 வருஷம் கழிச்சு வந்திருக்காரு, யாருக்கு தெரியும்?
அப்போ ராஜ்யசபாக்கு போனார்ல.
இப்போ லோக்சபாவில் தோக்குறீங்கல்ல, பிறகு.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.
Taste Daily. Taste the Daily. பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.